வலங்கைமான் அருகே உள்ள இரண்டு டாஸ்மார்க் கடையின் பூட்டை உடைத்து மது பாட்டில்களை திருட முயற்சி. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள ஆவூர் மற்றும் ஊத்துக்காடு ஆகிய பகுதிகளில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் நேற்று இரவு சுமார் 10:30 மணி அளவில் கடையை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதனிடையே இன்று காலை அப்பகுதியில் சென்றவர்கள் பூட்டு உடைத்திருப்பதைக் கண்டு வலங்கைமான் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக வலங்கைமான் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஆவூர் மதுபான கடைக்கும் ஊத்துக்காடு மதுபான கடைக்கும் இடையே சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவு உள்ள நிலையில் இரண்டு கடைகளிலும் பிரதான சாலையில் அமைந்துள்ள கடையில் பூட்டை உடைக்க மர்ம நபர்கள் முயற்சி செய்துள்ளனர். பூட்டு உடைக்கப்பட்டாலும் ஷட்டிலில் உள்ள பூட்டை உடைக்க முடியாததால் திருட்டு சம்பவம் நடைபெறவில்லை. மேலும் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என்பது குறித்து வலங்கைமான் காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் அருகருகே உள்ள மதுபான கடையிலும் திருட்டு முயற்சி நடந்துள்ளதா என்பது குறித்து காவல்துறையினர் தற்போது விசாரித்து வருகின்றனர்.